ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஊற வச்ச வெந்தயத்தோட நன்மைகள் என்ன அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். உடலை வருத்தி கஷ்டப்பட்டு நாள் முழுவதும் வேலை செய்தவங்களுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாம் வர்றது வந்து சாதாரண விஷயந்தான். அதுவே சிஸ்டம் முன்னாடி ரொம்ப நேரமாக ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட வந்து இப்போல்லாம் முழங்கால் வலி, மூட்டு வலி வருது. சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு கூட வந்து மூட்டு வலி வந்து வருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது தாங்க. போதுமான ஊட்டச்சத்து மூட்டுகளுக்கும் எலும்புகளுக்கும் கிடைக்காம இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா மூட்டுகள் வந்து அதனுடைய அடர்த்தியை வந்து இழக்க ஆரம்பிக்கும். படிப்படியாக ஒவ்வொரு மூட்டுகளும் எலும்புகளும் தேய்மானம் அடைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி வலுவிழந்தும் போகும். இதனால் பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே வந்து உங்களுக்கு செய்யவே முடியாதுங்க. மூட்டு மூட்டுக்கு ரொம்பவே வந்து வலியும் குடைச்சலும் குத்தலும் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா இந்த முழங்கால் வலி, இந்த மூட்டு வலி தாங்க. தொடர்ந்து அப்புறம் ஒரு 4-8 நடக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப பேர் வந்து மூட்டு வலியால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. மாடிப்படிகளில் கூட வந்து ஏறி இறங்க கஷ்டப்படுறாங்க. உட்காந்துட்டு அவங்களால எழுந்திருக்க கூட முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய வலிகள் வந்து அவங்களுக்கு இருக்குதுங்க. முழங்கால் மூட்டில் வந்து ஒரு மாதிரி கடக்கு முடக்குன்னு சத்தம் வருது, இல்லை அப்படின்னா டிக்கு டிக்குன்னு ஒரு மாதிரி சத்தம் வருது, இந்த மாதிரி எலும்பே உடைகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளும் அதனை இணைக்கக்கூடிய அந்த மூட்டுகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்காம தேய்மானம் அடைஞ்சு ரொம்பவே வலுவிழந்து இருக்கிறதுனால தாங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு முதன்மையான காரணங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு முழங்கால் வலி வலுவிழந்து அப்படின்னு இந்த பிரச்சனையே வந்து இருக்காமல் முழங்கால் வலின்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு இருக்கிறதுக்கு தான் இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. அப்புறம் எப்போவுமே வந்து முழங்காலில் வலியோ குடைச்சலோ குத்தலோ அந்த மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது நீங்கள் வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கிடும் போது. அதுக்கு நீங்கள் இதை ஒரு 7 நாளைக்கு மட்டுமே வந்து ஃபாலோ பண்ணால் கூட போதுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது வந்து எல்லார் வீட்லேயும் எல்லாரோட கிச்சன்லையும் இருக்கக்கூடியதான். இதை மெனக்கெட்டு வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எல்லாருடைய கிச்சன்லையும் இருக்கக்கூடியதான். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை வந்து முத நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம உடம்புக்கு தேவையான அளவு வந்து இதில் கால்சியம் சத்து நிறையவே இருக்குதுங்க. நம்ம உடம்புல கால்சியம் சத்து இருக்கும்போது நம்மளுடைய எலும்புகள் எப்போதுமே தேய்மானமே அடையாதுங்க. நம்ம உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஊட்டச்சத்துக்கள் வந்து தேவைப்படுது. எலும்புகளுக்கும் அதனை இணைக்கக்கூடிய அந்த மூட்டுகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமாக தேவைப்படுதுங்க.
அந்த கால்சியம் சத்து இந்த வெந்தயத்தில் ரொம்பவே நிறைஞ்சி காணப்படுதுங்க. ஸோ வெந்தயத்தை சாப்பிடும்போது உங்கள் மூட்டுகள் வந்து ரொம்பவே வலுவாக இருக்கும். அதாவது மூட்டுகள் வந்து இரும்பு மாதிரி உறுதியானதாக வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு ஏற்கனவே கால்சியம் சத்து குறைபாடு இல்லை அப்படின்னா, எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த வெந்தயத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எலும்பு மூட்டு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்குதுங்க. எலும்புகளும் மூட்டுகளும் வந்து உறுதியாகிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு டெய்லியும் சாப்பிட்டாலே போதும். ஒரு 7 நாளைக்கு கூட நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. அதுபோல் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மூட்டுகளில் யூரிக் ஆசிட் வந்து தேங்குவதனாலையும் கூட மூட்டு வலி வரும். யூரிக் ஆசிட்டை வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த வெந்தயத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி உடலில் கொழுப்பு சத்தோட அளவு வந்து அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக உடல் எடையும் வந்து அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிக்கும் போது நிச்சயமாக நம்ம முழங்காலில் வந்து அந்த வலியை வந்து தர ஆரம்பிச்சிருங்க. அதை வந்து நம்மளால் தாங்கிக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். எந்த விதத்தில் உங்களுக்கு முழங்கால் வலி மூட்டு வலி வந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் நைட்டு ஊற வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை போட்டு காலையில் மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் அந்த ஊற வச்ச வெந்தயத்தோடு சேர்த்து தண்ணியும் நீங்கள் குடிச்சிடணும். தொடர்ந்து வந்து 7 நாளைக்கு நீங்கள் இதை குடிச்சிக்கிட்டா போதுங்க. முழங்கால் வலி உங்களுக்கு சரியாயிரும், திரும்ப வந்து வரவே வராதுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளும் எலும்புகளும் ரொம்பவே வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறிடும். எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம் அப்படின்ற பிரச்சனை வரவே வராதுங்க. இதை முழங்கால் வலி, மூட்டு வலி மட்டும் இல்லைங்க, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் போன்ற பிரச்சனைகளை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக அந்த ரெமடியை வந்து குடிக்கலாங்க. வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரைப்பையில் வந்து புண்ணு இருக்குது, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் வந்து நீங்கள் இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிட்டாலே போதுங்க. இதனால் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே கரைஞ்சி வந்து உங்களுக்கு வெளியேறிடும். அதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்களுக்கும் வெந்தயம் ரொம்பவே வந்து பயனுள்ளது தான். பூண்டு பால் இந்த மாதிரி சாப்பிட சொல்லுவாங்க தாய்மார்கள். தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நல்ல பசியை தூண்டக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.